பாருங்கள், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு சூப்பரான பஜ்ஜை தாங்க கடைஞ்சிருக்கேன். வாங்க இந்த பஜ்ஜை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கடையலாம்னு பார்க்கலாம். இந்த பஜ்ஜை வந்து பார்த்தீங்கன்னா இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இட்லி தோசைக்கு தாங்க ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இந்த பஜ்ஜை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கடையலாம்னு பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் சரவணங்க, கோயம்புத்தூர்காரன். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா தக்காளி உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டு ஒரு பஜ்ஜை தாங்க கடை போகிறோம். இந்த பஜ்ஜை வந்து பார்த்தீங்கன்னா இட்லி தோசைக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. எங்கள் வீட்டில் இந்த பஜ்ஜை கடைஞ்சாலே வந்து பார்த்தீங்கன்னா தோசை வந்து ஒரு 2 தோசை அதிகமாகவே சாப்பிடுவேன் நான். அந்தளவுக்கு இந்த பஜ்ஜை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. வாங்க இந்த உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டு பஜ்ஜை எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. நம்ம பஜ்ஜை கடைசலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 தக்காளி எடுத்துருக்கிறேங்க. 6 தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். ஒரு 5 பல் பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டை வந்து பார்த்தீங்கன்னா தட்டி வச்சிருக்கிறேன். அப்புறம் 4 பச்சை மிளகா எடுத்திருக்கிறேங்க. 4 பச்சை மிளகா வந்து பார்த்தீங்கன்னா 2ஆக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். பாருங்கள், அது கூடவே 6 கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேங்க. 6 கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆக கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிருக்கிறேங்க. நீங்கள் வெளியே வச்சிங்க அப்படின்னா கருத்து போயிருங்க, அதுக்காக தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிருக்கிறேன். பாருங்கள், அது கூடவே 4 உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேங்க. 4 உருளைக்கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். பாருங்கள், குழம்பு மிளகாத்தூள் எடுத்துருக்காங்க 2 ஸ்பூனு. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 1/4 டீஸ்பூன் மஞ்சள் எடுத்துருக்குறேங்க. பாருங்கள், மல்லியும் கருவேப்பிலை எடுத்துருக்குறேங்க. அவ்வளோதாங்க. வாங்க பஜ்ஜை கடையில ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், ஒரு மண்ணுச்சட்டியில் ஒரு 50 ml oil சேர்த்திக்கலாங்க. முதல்ல 50 ml பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஸ்பூன் இருக்குங்க. பாருங்கள், ஆயில் சூடானதுன்னா கடுகு போட்டுக்கலாங்க. பாருங்கள், கடுகு பொரிஞ்சதுன்னா நம்ம எடுத்து வச்ச வெங்காயத்தை சேர்த்திக்கலாங்க. பாருங்க, ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. பாருங்க, நம்ம வெங்காயத்தோட இந்த நம்ம எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா 5 பூண்டு, அதையும் சேர்த்திக்கலாம் உள்ள. பாருங்க, அது கூடவே 4 பச்சை மிளகா இருக்குது பார்த்தீங்களா, பச்சை மிளகா சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம ஒவ்வொன்றா சேர்த்தணும் உள்ள. தக்காளி இதெல்லாமே காயெல்லாம் அதுக்கு அடுத்து தான் சேர்த்தணும். நான் பூண்டு எதுக்கு இடிச்சு போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பூண்டு வந்து கடையிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதுக்காக இடிச்சு போட்டிருக்கேன். வெங்காயம் அதுக்காக தாங்க, அந்த ரீசனுக்காக தான் பொடி பொடியாக வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், வெங்காயமெல்லாம் நல்லா வணங்கிருச்சுங்க. இப்போ வந்து பாருங்கள், தக்காளி சேர்த்திக்கலாம் உள்ள. தக்காளியை உள்ளே போட்டு நல்லா பரட்டி விடுங்க. அதோட நம்ம போட்ட தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக வேகணுங்க. வெந்து வந்து போகிறதுக்கப்புறம் தான் காயை சேர்த்திக்க போகிறோம் நம்ம. பாருங்கள், அந்த தக்காளி நல்லா வேகிறதுக்காக உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு போட்டு நல்லா கிளறி விடுங்க. மல்லித்தலை வந்து பார்த்தீங்கன்னா கடையிறதுக்கு முன்னாடி தாங்க போடுவோம், நீங்கள் முதல்ல போட்டுற வேண்டாம். பாருங்க, நம்ம போட்ட தக்காளி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதி அளவுக்கு வெந்துருச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாங்க உள்ள. பாருங்க, இப்போ இதோட வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயும் சேர்த்திக்கலாங்க.
அடுத்தது நாம் எடுத்து வச்சுருந்த குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள் அதையும் சேர்த்திக்கலாங்க உள்ள. நான் வந்து பார்த்தீங்கன்னா 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தாங்க போட்டு செஞ்சுட்டு இருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 5 பேர் கரெக்டாக இருக்கும் நான் சொல்கிற அளவு எல்லாமே. பாருங்க, குழம்பு மிளகாத்தூள் விட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கலரி எடுத்துட்டோம். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக சேர்த்திக்க வேண்டாங்க. இந்த டம்ளர் வந்து பார்த்தீங்கன்னா 1/4 லிட்டர் பிடிக்குங்க. 1/4 லிட்டர் அளவு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்த்திக்கலாங்க. நீங்கள் ரொம்ப சேர்த்திட்டீங்க அப்படின்னா கடையும் போது வந்து பார்த்தீங்கன்னா பஜ்ஜை தண்ணி மாதிரி ஆயிருங்க. அதுக்காக தான் 1/4 லிட்டர் மட்டும்தான் ஊற்றிருக்க தண்ணி. பாருங்க, நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு நம்ம இப்போ ஒரு தட்டத்தை போட்டு நல்லா மூடி வச்சிடலாங்க. ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் உள்ள ஆகுங்க. நல்லா வெந்து வரட்டுங்க. வெந்து வந்த பிறகு அப்புறம் கடைஞ்சிடலாம். அவ்வளோதாங்க. நம்ம பஜ்ஜை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். பாருங்கள், ஒரு தட்டத்தை போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் ஆகுங்க. பாருங்க, ஒரு கிட்டத்தட்ட 20 நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணிடலாம் இப்போ. பாருங்க, நம்ம போட்ட காயெல்லாம் நல்லா வெந்து பாருங்க, அப்படியே நல்லா கொஜ்ஜு மாதிரி போய் வந்துருச்சு பாருங்க. நான் 20 நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ கிளறி கிளறி விட்டு தாங்க வேக வச்சிருக்கிறேன், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். பாருங்க, கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா மல்லித்தலை எடுத்துருக்காங்க. மல்லித்தலை போட்டுக்கலாம் உள்ள. மல்லித்தலை போட்டு மடி மூடி வச்சிருங்க. கொஞ்சம் சூடு ஆறட்டுங்க, கடைஞ்சிடலாம். நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க இப்போ. பாருங்க, சூடு ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம கடைஞ்சிடலாம் பஜ்ஜையை. நல்லா அழுத்தி கடைஞ்சிங்க அப்படின்னா சீக்கிரம் கடைஞ்சிருங்க. ஏன்னா நல்லா வேக வச்சுட்டோம் நம்ம கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி இது எல்லாத்தையுமே. பாருங்க, கேஸ் ஆஃப் பண்ணி 10 நிமிஷம் ஆச்சு, எப்படி புகை வருது பாருங்க. பாருங்க, நம்ம பஜ்ஜை பாருங்க எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குன்னு பாருங்க. எவ்வளோ சூப்பராக கடைஞ்சி எடுத்துட்டேன்னு பாருங்க. இந்த அளவுக்கு கடைஞ்சி எடுத்துக்காங்க, அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்க, சுட சுட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பஜ்ஜை வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சுங்க. நான் தோசையோட தான் சாப்பிட்டுருக்கேன் பஜ்ஜையை. இந்த பஜ்ஜை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஃபேவரட்டுங்க இந்த பஜ்ஜை. இந்த பஜ்ஜைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 தோசை சாப்பிட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாதுங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பஜ்ஜை. நானும் என் குழந்தைகளும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஜ்ஜை தான் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவோம் தோசையோட. ரொம்ப பிடிக்கும் இந்த பஜ்ஜை. அது வெறும் தக்காளியை போட்டு பஜ்ஜை கடையிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு செஞ்சு கடைஞ்சி பாருங்க ஒரு டைம், ரொம்ப சூப்பராக இருக்குங்க பஜ்ஜை. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.